அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் மிகவும் சிறிய ஒரு திக்ரை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த திக்ரு நம்மில் அநேகமானோருக்கு மிகவும் மனப்பாடமான மிகவும் சிறிய ஒரு திக்ர் தான். ஆனால் இதன் சிறப்புகளையும் இதனை ஓதுவதன் மூலம் நாம் அடைந்து கொள்ளும் நன்மைகளையும் பற்றி தெரியாததன் காரணமாக இந்த திக்ரை நம்மில் அநேகமானோர் செய்து வருவதில்லை. இதன் சிறப்புகளையும் இதன் அந்தஸ்தையும் நாம் இந்த பயானின் மூலம் அறிந்து கொண்டு தொடர்ந்து இந்த திக்ரை ஓதி அதற்குரிய நன்மைகளை அடைந்து கொள்ள முயற்சி செய்வோம்.
நபி அவங்க சொல்றாங்க, ஒரு இபாதத்து எங்களில் சிலர்கள் அதை செய்பவர்களாக இருக்கலாம், சிலர்கள் செய்யாமல் இருக்கலாம், சிலர்கள் அறிவுள்ளவர்களாக இருக்கலாம், சிலர்கள் அறிவில்லாமல் இருக்கலாம். இருந்தாலும் செய்பவர்கள் நாம கண்டினியூவா செய்வோம், அறியாதவர்கள் அறிந்து கொள்வோம், பொடுபோக்கா இருப்பவர்கள் தொடர்ந்து நாளாந்தம் செய்வோம். நாளாந்தம் செய்யக்கூடிய ஒரு வணக்கம். புதுசா ஏதோ சொல்ல போறாருன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு தெரிஞ்சதான் சொல்ல போறேன் நான். ஆனா இருந்தாலும் நடைமுறையில பிராக்டிஸ்ல நாங்க அதை டெய்லி செய்யணும் என்ற நோக்கத்துல என்ன சொன்னாங்க நபி, யார் ஒரு நாளைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று 100 தடவைகள், 100 டைம்ஸ் பாருங்க, இபாதத்தை சொன்னாங்க, எவ்வளவு தடவை செய்யோடும் என்றதையும் சொன்னார்கள். 100 தடவைகள் யார் ஒரு நாளைக்கு இந்த திக்ரை செய்வார்களோ. இப்ப இதை நாங்க என்ன பேர் வச்சுக்கிறோம், நாலாம் கலிமான்னு சொல்லி, அப்படித்தானே? எத்தனாவது கலிமா? நாலாவது கலிமா. அப்ப 5 கலிமா இருக்குதுன்னு சொல்லி இன்றைக்கும் பாடசாலைகளில் படித்து கொடுக்கிறார்கள். இஸ்லாத்தில் இருக்கிறது ஒரு கலிமா தானே. என்ன சக்கராத் ஹால்ல அபூ தாலிப் இருக்கும் போது நபி அவங்க வந்து, என் அருமை தன் சிறிய தந்தையே, நீங்கள் கலிமாவை சொல்லுங்கள், அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக நான் வாதிடுகிறேன்னு சொன்னாங்க தானே. என்ன 5 கலிமாவைக்கு 5 ஒன்றொண்டா சொல்றேன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள். ஒரு யூத சிறுவன் நபி அவங்களுக்கு ஹிதுமத் செய்தவர், ஆளை காணல வீட்டுக்கு போனாங்க, மரணப்படுக்கையில் இருக்கிறார். என்ன சொன்னாங்க? கலிமாவை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. வாப்பாவை பார்க்கிறாரு, வாப்பா சொல்றாரு, அத்தி அபுல் காசிம், காசிமுடைய தந்தைக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், முகமது நபியை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. உடனே கலிமாவை என்ன செய்தார்கள்? சொல்லிக் கொடுத்தார்கள். சகோதரர்களே, சக்கராத்து நேரத்தில் அழிவுக்கு ஆளான ஃபிரௌன் கூட சொன்னது இந்த கலிமா மட்டும்தான். ஃபிரௌன் கலிமா சொன்னானா இல்லையா? ஃபிரௌன் கலிமா சொன்னானா இல்லையா? எப்ப சொன்னான்? எப்ப சொன்னான்? அதாவது கடல் பிளந்துட்டு மூசா நபியை விரட்டிட்டு வந்த நேரத்துல கடல் பிளந்ததா இல்லையா? 12 பாதைகளாக கடல் பிளக்குது. சகோதரர்களே, இது அதிசயமா இல்லையா? அதிசயம். இப்ப சுனாமி அடிச்ச நேரத்துல எல்லாரும் கடலுக்கு இப்ப நேத்து கூட முதலாத்து ஒருவர் பேச சொன்னாரு, இப்படி கடல் பொங்குதுன்னு சொன்னத்தோட அவர் கடையில இருந்தாராம். உடனே கடையை பூட்டினேன்றாரு. என்னத்துக்கு? பார்க்க போறதுக்குன்றாரு. சுப்ஹானல்லாஹ். சொன்னாரு, மௌலவி, நான் ஏன் கடையை பூட்டினேன் தெரியுமா? பார்க்க போறதுக்கு. என்ன கடல் விட்ரோ ஆகிவிட்டது, தரை விளங்கக்கூடிய அளவுக்கு. சில சகோதரர் சொல்றாங்க, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் தாளப்பட்ட கப்பல்கள் கூட கண்டதா சொல்றாங்க. அல்லாஹு ஆலம், தெரியாது. சரி, கடல் என்ன செய்தது? தரையிலிருந்து பின்னை நோக்கி போனது. உடனே பெரிய அதிசயம் என்ன செஞ்சாங்க? அதிசயமா நடந்துச்சு. அதுக்கு பின்னால் நடந்த ஆபத்து என்ன தெரியும். அப்ப பாருங்க, கடல் பின்னால போன உடனே அதிசயமா எல்லாரும், அட கண் முன்னால கடல் 12 பாதையா பிரிஞ்சு அதிசயமே இல்லையா? இதை கண்ணால பாக்குறான் ஃபிரௌன். பார்த்த நேரத்துல அப்ப இதுவரைக்கும் மூசா உண்மையான நபிதானா என்பது எனக்கு சந்தேகமா இருந்தது. இப்போ உறுதியாயிற்று, மூசா உண்மையான நபிதான். ஏன்? கடல் பிளந்தா இல்லையா? கண் முன்னால நடந்து போறாரு மூசா. சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியமா இல்லையா? உடனே ஆமன்து ரப்பி மூசா. ஃபிரௌன் அந்த சூனியக்காரர்கள் சொன்னாங்களா இல்லையா? ஆமன்னா பிரப்பி ஹாரூன வ மூசா. உடனே சூனியம் இல்லை, இது உண்மைன்னு விளங்குன உடனே ஸ்டேட்மெண்ட் என்ன? பிரப்பி ஹாரூன வ மூசா, மூசாவுடைய ஹாரூனுடைய ரப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம், ஈமான் கொண்டு விட்டோம் என்று உடனே சொன்னார்கள். ஏன்? அதிசயத்தை பார்த்தாங்க. ஃபிரௌன் அதை விட பெரிய அதிசயத்தை தான் பார்த்தான். பார்த்துட்டு உடனே முடிவெடுத்திருந்தால், நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறேன் நம்புகிறேன் என்று சொல்லி இருந்தால் சகோதரர்களை அல்லாஹ் ஏற்றிருப்பான், அல்லாஹ் ஏற்றிருப்பான். இல்லையா? இவ யூனுஸ் நபியுடைய கூட்டத்துக்கு அப்படித்தான் நடந்துச்சு. யூனுஸ் நபி எச்சரித்தார்கள், அவங்க ஏற்றுக்கொள்ளல. என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வோட தண்டனை உங்களுக்கு வரும்ன்றாங்க. தண்டனையினுடைய அறிகுறிகளையும் சொன்னார்கள். இப்படி இப்படி எல்லாம் உங்களுக்கு அறிகுறி வரும், அதுக்கு பிறகு தான் தண்டனை வரும்னு சொன்னாங்க. சொல்லி போட்டு போயிட்டாங்க. யூனுஸ் நபி சொன்ன மாதிரியே அறிகுறிகள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. உடனே அந்த மக்கள் எடுத்த முடிவு என்ன? உடனே என்ன முடிவு எடுத்தார்கள்? நாங்க யூனுசுடைய ரப்பை ஏற்றுக்கொள்வோம். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, ஃபலௌலா கானத் கர்யத்துன் ஆமனத் ஃபனஃபஅஹா ஈமானுஹா இல்லா கௌம யூனஸ் லம்மா ஆமனு கஷஃப்னா அன்ஹும் அதாபல் ஹிஸி. அவர்கள் ஈமான் கொண்ட போது நாம் தண்டனையை அவர்களை விட்டும் நீக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்றான். பாத்தீங்களா? ஈமான் கொண்டாங்க, தண்டனை இன்னும் வரல, அறிகுறி தோன்றிவிட்டது. ஆனால் ஈமான் கொண்டார்கள். உடனே அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? அவர்களை ஏற்றுக்கொண்டான், தண்டனையை நீக்கிவிட்டான். போன யூனுஸ் நபி திருப்பி வாராரு. என்ன சிந்தனையில் வாராரு? எல்லாம் அழிஞ்சு சாம்பலா இருக்குன்னு தான் வாராரு. ஏன்? தண்டனை வரும் தானே. வந்து பார்த்தா இருந்ததை விட நல்லா இருந்துச்சு. இருந்ததை விட என்ன, அவருக்கு கோபம் வந்துட்டு, என்னடா இது? அல்லாஹ் சொல்றான், இஸ்ஸஹப முகாதிபன், கோபத்தோடு போனார். யார்? யூனுஸ். என்ன நடந்துச்சுன்னு அல்லாஹ் கேட்க வேண்டியதுதானே. வந்து பார்த்தாரு, தண்டனையை வாக்களித்து விட்டு போனோம், தண்டனை வரல, பார்த்தா இருந்ததை விட நல்லா இருக்காரு, கோபம் வந்துட்டு கோபத்தோட ஊரை விட்டு என்ன செஞ்சாரு? போனார். போய் தான் அவர் என்ன வீண் வயிற்றுக்குள்ள போற நிலைமை உருவாகுச்சு. சகோதரர்களே, கண் முன்னால் தண்டனையை கண்ட நேரத்திலும் கூட ஃபிரௌன் என்ன செய்யல?
ஏற்றுக்கொள்ளல. அவரும் களத்துல இறங்குவோம்னு இறங்கினாரு. கடல் என்ன செஞ்சுட்டு அப்ப கத்த ஆரம்பிச்சுட்டா. இப்ப தண்டனை வந்துட்டு சரிங்களா? பனூ இஸ்ரவேலர்களுடைய அந்த ரப்பை, அவனை தவிர வேறு ரப்பு கிடையாது, வானமினல் முஸ்லிமீன், நானும் முஸ்லிம்களில் ஒருவன் அப்படின்னு சொன்னாங்க. ஆல் ஆன இப்பதானா, வகத் அஸைத மின் கபில், இதற்கு முன்பு நீ மாறு செய்தாய். ஹலாஸ், தண்டனை வந்துட்டு, இதுக்கு பிறகு மன்னிப்பு கிடையாது. தொண்டை குழிக்கு ரூ வந்துட்டா இப்ப கலிமா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மௌத்துக்கு ரூ வந்த நேரத்துல சொன்னா என்ன, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஏன் தொண்டை குழிக்கு வரல? நபி சொன்னது தொண்டை குழியை தான். எப்ப தொண்டை குழியில ரூஹு ஏறுமோ அதற்கு பிறகு தௌபா கிடையாதுன்னு சொன்னாங்க. எனவே சகோதரர்களே, கடைசி நேரத்துல அந்த ஃபிரௌன் கூட லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும்தான் சொன்னாங்க. விளங்கிச்சா? ஆனா ஏற்றுக்கொள்ளப்படல. அப்ப இஸ்லாத்துல கலிமா ஆதம் நபியிலிருந்து முகமது நபி வரைக்கும் எத்தனை கலிமா? ஒரு கலிமா தான். அப்ப இந்த ஒரு கலிமாவை கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக என்ன செய்கிறார்கள்? 5 கலிமான்னு கற்றுக் கொடுக்கிறார்கள். இன்று வரைக்கும் அது பிழை. அதை ஒரு சைட்ல வைப்போம் நாங்க. இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இந்த திக்ரை நாளொன்றுக்கு யார் 100 தடவைகள் ஓதுவாரோ அவருக்கு 5 விதமான நன்மைகள் கிடைக்கும் நபி சொன்னாங்க. 5 விதமான பலாபலன்கள். ஒன்று, அவருடைய 100 பாவங்கள் மன்னிக்கப்படும். 100 பாவங்கள் மன்னிக்கப்படும். யாரும் கேட்டுறாதீங்க நாங்க என்ன களவா எடுத்தோம்னு சொல்லி, நாங்க என்ன கொள்ளையா அடிச்சோன்னு கேட்டுறாதீங்க. கண்ணால செய்யற பாவமே போதும், வாயால செய்யற பாவம் அது அதை விட பயங்கரமானது. நபி அவங்க சொன்னாங்க, மன் யத்மனு லி மா பைன லஹ்யைஹி வ மா பைன ரிஜ்லைஹி அத்மனு லஹுல் ஜன்னா. இந்த இரண்டு தாடைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நாவையும் இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மர்மஸ்தானத்தையும் நான் பாதுகாப்பேன் என்று யாரும் எனக்கு வாக்குறுதி அளித்தால், சொன்னாங்க, அவருக்கு சூனத்தை வாங்கித்தர நான் வாக்குறுதி அளிக்கிறேன்னு சொன்னாங்க. நான் கேரண்டி உங்களுக்கு சொர்க்கத்தை நான் அல்லாட்ட கேட்டு தரேன், ஆனா நீங்க எனக்கு 2 கேரண்டி தரணும், நாக்க பாதுகாத்துக் கொள்ளணும். வாய் திறந்தாலே சிலருக்கு ஏசுறது தான் வேலை, அவரோட பேசுறதுன்னா அவன் தெரியாதா அப்படின்னு என்ன ஏசி போட்டு தான் அடுத்த செய்தியை சொல்லுவார். அஊது பில்லாஹ். அப்ப சகோதரர்களே, நாவு இது பெரிய அபாயகரமான என்ன ஒரு உறுப்பு. அதனால தானே சொல்றாங்க, ஒவ்வொரு காலையிலும் ஏனைய உறுப்புகள் நாவை பார்த்து சொல்லுதான், பிளீஸ் தயவு செய்து கொஞ்சம் அமைதியாக இருங்க, நீங்க பேசுறீங்க அடிபடுறது நாங்க, அப்படியா இல்லையா? நீங்க உழைச்சிருவீங்க, படுறது யாரு? நாங்க. அதனால தயவு செய்து கொஞ்சம் என்ன செய்யுங்க, அமைதியாக இருங்க. சகோதரர்களே, 100 பாவங்கள் மன்னிக்கப்படும். இன்னும் சொன்னார்கள், 100 நன்மைகள் எழுதப்படும். அப்ப 100 பாவம் மன்னிக்கப்படுகிறது, 100 நன்மை எழுதப்படுகிறது. இன்னும் சொன்னார்கள், இஸ்மாயில் நபியுடைய காலத்து 10 அடிமைகளை அல்லாஹ் உரிமையிட்ட நன்மையை தருவான். அந்த காலத்தில் நான் நினைக்கிறேன் அடிமைகள் வந்து மிச்சம் வெளிவா இருந்திருக்கலாம். அதனால தான் நபி அதை குறிப்பிட்டு சொல்றாங்க. சாதாரண தன்னுடைய காலத்து அடிமையை சொல்லாம இஸ்மாயில் நபியுடைய காலத்து 10 அடிமைகளை உரிமையிட்ட நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இன்னும் சொன்னார்கள், அன்றைய தினத்தில் மிகச்சிறந்த அமல் செய்தவராக அவர்தான் கருதப்படுவார்.
ஆனா ஒரு மனிதனை தவிர யாரு அவரை விட அதிகமாக இதை செய்கிறாரோ அவரை தவிரண்டாங்க. அப்ப 100 லிமிட் நீங்க விரும்பினா 100 விட கூட செய்யலாம், நபியா அனுமதிக்கிறாங்க. 100 குறைந்தபட்சம் இந்த நன்மைகள்லாம் கிடைக்கிறதுக்கு நீங்க 100 செய்யணும். ஆனா 100 விட அதிகமா செய்தால் 100 செய்தவரை விட நீங்க பெரிய நன்மைக்குரியவரா இருப்பீங்க. 4 நன்மை சொன்னாங்க. ஐந்தாவது என்ன சொன்னாங்க? யார் அன்று காலையில் இந்த திக்ரை செய்வாரோ அவர் அன்று மாலை வரைக்கும் ஷைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவார். இது பெரிய ஒரு பாக்கியம். ஷைத்தான் மட்டும் எங்களிருந்து கொஞ்சம் ஓரமா இருந்தான்னா அதே போதும், அல்ஹம்துலில்லாஹ், நிம்மதியா தொழலாம், நிம்மதியா திக்ர் செய்யலாம். ஏன்னா எங்க தான் எங்களை விட்டான். சகோதரர்களே, தொழுகையில நிம்மதியா தொழ கிடைக்குதா? இல்ல. யாரு கெடுக்கிறது எங்களை? யாராவது அடுத்த வீட்டுக்காரர் வந்து குழப்பினாராங்களே? இல்ல கிட்ட உள்ள ஒரு கையால தட்டி தட்டி இருந்தாரா? இல்ல. இருந்தாலும் பல எண்ணங்களும் பல சிந்தனைகளும் மாறிக்கொண்டே இருக்குது. என்ன காரணம்? யாரு காரணம்? அவர் தான் காரணம், அந்த ஆசாமி தான் காரணம். அப்ப நபி சொன்னாங்க, காலையிலிருந்து மாலை வரைக்கும் அவனுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அப்ப காலையில் செய்தால் மாலை வரைக்கும் என்று சொன்ன காரணத்தினால் நாளொன்றுக்கு என்று சொன்ன நபி அவர்கள் காலையை சிறப்பு படுத்துறாங்க. காலையில இதை செய்யுங்க, அப்ப மாலை வரைக்கும் என்ன செய்யும், உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். எனவே சகோதரர்களே, இந்த 100 திக்ரையும் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். மாஷா அல்லாஹ், ஸ்கூலுக்கு வாரோம் போறோம், என்ன டிரைவ் பண்ணி வாரோம், டிரைவ் பண்ணி போறோம். இந்த நேரத்துல நல்ல தாராளமா வசதி. திக்ரை எண்ணுறதுக்கு மெஷின் யூஸ் பண்ணுவது தடை கிடையாது. ஆனா திக்ருயா மெஷினால திக்ரு செய்வது சுன்னத்துன்னு நினைச்சிடாதீங்க. இப்ப தஸ்பீ மணியை உருட்டலாமா இல்லையா கேள்வி கேட்கிறாங்க. தஸ்பீ மணியை வந்து நீங்க எண்றதுக்கு உருட்டுறது தப்பு கிடையாது. ஆனா தஸ்பீ மணியால திக்ரு செய்வது சுன்னத்துன்னு நினைச்சீங்கன்னா அது போல இல்லைங்களா? அப்ப அதாவது கவுண்ட் பண்ற ஒரு மெஷினாக என்ன செய்யலாம், நாங்க யூஸ் பண்ணலாம். அப்ப 100 நாங்க கணக்கு பண்ணி சொல்றது எங்களுக்கு கஷ்டமா இருந்தால் மெஷினை நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். காலையில் எப்படியோ சகோதரர்களே நாளாந்தம் செய்யக்கூடிய ஒரு அமலாக இதை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மையை செய்த நல்லடியார்கள் கூட்டத்தில் நாம் சேருவோம். இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் நீயத்து வைப்போமா? உறுதியான எண்ணம், நீயத்து அல்லாஹ்வுக்காக என்று நாம் நீயத்து வைப்போம் என்று சொன்னால் சகோதரர்களே, அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அல்லாஹ் இடத்துல துஆ கேளுங்க, அமல் செய்யறதுக்கு இந்த பாக்கியத்தை அல்லாஹ் என்ன செய்யணும், நமக்கு தரணும். இது மிகச்சிறந்த ஒரு திக்ர். நபி அவர்கள் ஒரு நாளைக்கு 100 விடுத்தம் செய்யுங்கள், இதையோடு சேர்த்து நீங்க செய்யறதா இருந்தா சுப்ஹானல்லாஹ் வபிஹம்திஹி என்று ஒரு திக்ர் இருக்குது, அதையும் 100 விடுத்தம் காலையிலும் மாலையிலும் செய்ய சொல்லி ஹதீஸ் வருது. யார் 100 விடுத்தம் காலையில் சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி மாலையில் சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி என்று சொல்லுவாரோ அவர்தான் அன்றைய தினத்தில் சிறந்த நன்மை செய்தவர் என்று அந்த ஹதீஸுக்கு அப்படி சிறப்பு வருது. இன்னும் ஒரு ஹதீஸ் சொன்னாங்க, யார் ஒரு நாளைக்கு 100 விடுத்தம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று சொல்லுவாரோ கடல் நுரைகள் போன்று அவருக்கு பாவம் இருந்தாலும் அவைகள் மன்னிக்கப்படும் என்று சொன்னாங்க. எங்களுக்கு தெரியும் புகாரியினுடைய கடைசி ஹதீஸ் என்ன? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அதீம். இந்த திக்ருக்கு நபி அளவு சொல்லல, நேரம் சொல்லல, விரும்புற மாதிரி என்ன செய்யலாம் சகோதரர்களே? நாக்க நாங்க பழக்கிட்டோம்னு வைங்க, திக்ரு செய்து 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 இந்த நாவை நாம் பழக்கி விட்டோம் என்று சொன்னால் சில சமயத்தில் எங்களுக்கு தெரியாமலேயே அது என்ன செய்யும்? அது திக்ரு செய்யும். ஏன்? நாக்குக்கு அது பழக்கமாயிட்டு. கலிமதான், இரண்டே வார்த்தைகள் தான், நாவுக்கு மிகவும் இலகுவானது என்று சொன்னார்கள். மீசான் திராசில் கனமானது, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது என்னது? சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அதீம். எனவே அமலுக்கு நன்மைக்கு இஸ்லாத்துல பஞ்சம் கிடையாது. தாராளமாக நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். நாம் எதையும் புதிதாக உருவாக்க வேண்டிய எந்த தேவையும் எங்களுக்கு கிடையாது. எந்த ஒரு அமல் சமுதாயத்தில் நடப்பதாக இருந்தாலும் சகோதரர்களே, அதை செய்வதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய ரசூல் இதை காண்பித்து தந்தார்களா இல்லையா என்பதை ஊர்ஜிதம் செய்து கொள்ளுங்கள்.